ரயில்வேயில் டிக்கெட் கிளர்க் வேலை எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு பணியிடங்கள். இப்படி ஒரு சான்ஸ் கிடைக்காது, விட்டுறாதீங்க. இந்தியன் ரயில்வேயில் டிக்கெட் கிளர்க் உட்பட பல்வேறு பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மொத்தமாக எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு காலி பணியிடங்கள் நிரப்பப்படுகிறது. பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் டிகிரி முடித்தவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க முடியும். சம்பளம் எவ்வளவு, எப்படி விண்ணப்பிப்பது என்பது உள்ளிட்ட விவரங்களை இங்கே பார்க்கலாம். நாட்டின் மிகப்பெரிய அரசு நிறுவனமான ரயில்வே உள்ளது. மத்திய ரயில்வே அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் ரயில்வேயில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். ரயில்வே துறையில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு கையிருப்பு சம்பளம், பயணச் சலுகை, இதர சலுகை வழங்கப்படுவதால் ரயில்வே துறையில் பணியாற்ற வேண்டும் என்பது நாடு முழுவதும் உள்ள பல லட்சக்கணக்கான இளைஞர்களின் கனவாக உள்ளது. இந்த நிலையில்தான் தேர்வர்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கும் விதமாக ரயில்வேயில் என்டிபிசி பணியிடங்கள் நிரப்ப அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், கல்வி தகுதி என்ன என்று விரிவாக பார்க்கலாம். பணியிடங்களின் விவரம்: ரயில் டிக்கெட் கிளர்க் எழுபத்தேழு, அக்கவுண்ட்ஸ் கிளர்க் மற்றும் டைபிஸ்ட் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஜூனியர் கிளர்க் மற்றும் டைபிஸ்ட் நூற்றி அறுபத்தி மூணு, வணிகம் மற்றும் டிக்கெட் கிளர்க் இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு, சீனியர் கிளர்க் மற்றும் டைபிஸ்ட் அறுநூற்றி முப்பத்தி எட்டு, ஜூனியர் அக்கவுண்ட்ஸ் அசிஸ்டன்ட்ஸ் மற்றும் டைபிஸ்ட் தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று, தலைமை வணிக மற்றும் டிக்கெட் கிளர்க் நூற்றி அறுபத்தி ஒன்று, போக்குவரத்து உதவியாளர் ஐம்பத்தி ஒம்பது, சரக்கு ரயில் மேலாளர் மூவாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு, ஸ்டேஷன் மாஸ்டர் அறுநூற்றி பதினைந்து என மொத்தம் எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. கல்வித் தகுதியை பொறுத்தவரை எட்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு காலி பணியிடங்களில் ஐயாயிரத்தி எட்நூற்றி பதினேழு பணியிடங்களுக்கு டிகிரி முடித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியும். இதர மூவாயிரத்தி ஐம்பத்தெட்டு பணியிடங்களுக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். ரயில்வே தரப்பில் தற்போது ஷார்ட் நோட்டீஸ் மட்டுமே வெளியாகியுள்ளது. விரிவான விவரங்களுக்கு விரைவில் தேர்வு அறிக்கை வெளியிடப்படும். அதில் தேர்வர்கள் முழு விவரங்களை பார்த்து உறுதி செய்து கொள்ளலாம். பதினெட்டு வயது முதல் முப்பது வயதுக்குட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். பட்டப்படிப்பு கல்வி தகுதி கொண்ட பணியிடங்களுக்கு வயது வரம்பு உச்சவரம்பு முப்பத்தி மூணு ஆகும். எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, பொதுப்பிரிவு, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முன்னாள் இராணுவத்தினருக்கு அரசு விதிமுறைகளின்படி வயது உச்சவரம்பில் சலுகைகள் அளிக்கப்படும். கணினி வழியிலான இரண்டு கட்ட தேர்வுகள் நடைபெறும். திறன் தேர்வு அல்லது டைப்பிங் தேர்வு தேவையான பணியிடங்களுக்கு நடைபெறும். தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் மருத்துவ பரிசோதனைக்கு அழைக்கப்படுவார்கள். தகுதியும் ஆர்வம் உள்ள விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்கலாம். தேர்வுக்கான ஷார்ட் நோட்டீஸ் இருபத்தி மூணாம் தேதி வெளியானது. முழு அறிவிப்பு வெளியான பிறகு விண்ணப்பிக்க கால அவகாசம் உள்ளிட்ட விவரங்கள் வெளியாகும். அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களுக்குள் விண்ணப்ப அவகாசம் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் ஐநூறு செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, பெண்கள் உள்ளிட்ட பிரிவினருக்கு இருநூத்தம்பது ஆகும். தேர்வு எப்படி இருக்கும்? சிபிடி ஒன் தேர்வு தொண்ணூறு நிமிடங்கள் நடைபெறும். மொத்தம் நூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு நடைபெறும். பொது விழிப்புணர்வு நாற்பது, கணிதவியல் முப்பது, ரீசனிங் முப்பது என கேள்விகள் இடம்பெறும். சிபிடி டூ மெயின் தேர்வு மொத்தம் நூற்றி இருபது கேள்விகள் இடம்பெற்றிருக்கும். பொது விழிப்புணர்வு ஐம்பது, கணினி முப்பத்தஞ்சு, ரீசனிங் முப்பத்தஞ்சு என கேள்விகள் இடம்பெற்றிருக்கும். தொண்ணூறு நிமிடங்கள் இந்த தேர்வு நடைபெறும். நெகட்டிவ் மதிப்பெண்களும் உண்டு. ஒவ்வொரு தவறான விடைக்கும் பாயிண்ட் டூ ஃபைவ் மதிப்பெண்கள் கழிக்கப்படும். சம்பளம் ஏழாவது பே கமிஷன் படி முப்பத்தையாயிரத்து நானூறு வரை வழங்கப்படலாம் என தெரிகிறது. பதவிக்கு தகுந்தபடி இது மாறுபடும். கூடுதல் விவரங்களை பார்க்க தேர்வர்கள் W W W dot R R B C D G dot G O V dot in என்ற இணையதள பக்கத்தை மூலம் தெரிந்து கொள்ளவும்.